Vinesh Phogatஐ ஒப்பிடும்போது இவர் பாருங்க, இவர் ஆண், ஆனா ஒரு பெண் பிரிவில் கலந்து கொள்ள ஒலிம்பிக் சங்க கமிட்டி அனுமதிக்குது. ஆனா நூறு கிராம் எடை கூடி இருக்கக்கூடிய vinesh phogatஐ அனுமதிக்கல அப்படின்ற ஒப்பீடை எல்லாருமே பரப்புறாங்க. இது ஒப்பீடே தப்புங்க. ஏன்னா இந்த Imane khelif ஒரு ஆணே கிடையாது. இந்த ஆண் அப்படின்னு சொல்லி அறிவிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் நடத்தக்கூடிய ஐபிஏ அப்படின்ற ஒரு அசோசியேஷன் தான். இந்த அசோசியேஷனை ஒலிம்பிக் கமிட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே தடை பண்ணிட்டாங்க. இவர்கள் எடுத்தாங்க தெரியுமா, இவர் ஆண்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டை, எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருக்குன்னு, அந்த டெஸ்டே போலியானதா இருக்கு, அதை நம்பக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒலிம்பிக் கமிட்டியுடைய தலைவர்களே அன்னைக்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. உலக ஒலிம்பிக் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய தாமஸ் அவர்களே இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கிறாரு. இத்தாலி வீராங்கனை நாற்பத்தாறு செகண்ட்லயே அந்த போட்டியிலிருந்து விலகின பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரபலங்கள் இவர் ஆண் தான் அப்படின்னு சொல்லி பதிவுகளை வந்து பண்ணாங்க. அப்போ இந்த அல்ஜீரியா ஒலிம்பிக் கமிட்டி என்ன தெரியுமா பண்ணாங்க, இப்படியான பரப்புவர்களுக்கு எதிராக ஆன்லைன் ஹராஸ்மெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் போராடி அவர் கூடவே நின்னாங்க இந்த ஒலிம்பிக் கமிட்டி.